இந்த பாட்டை மட்டும், இந்த பகுதியை மட்டும் பெரிய புராணத்துல இருந்து பாடமா வச்சிருக்கேன். எனக்கு சைவத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நான் அதை வைக்கவே இல்லை. மனித மனங்களிலே சில மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்பதற்காக நான் அதை என் கல்லூரியில் பிள்ளைகளுக்கு பாடமாக வச்சிருக்கேன். அதுதான் பூசலாருடைய புராணம். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது எனக்கு. மார்க்க நம்பிக்கை கொண்டவர்கள், சைவ இலக்கியத்தில் சைவ மதத்திலே ஆர்வம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக பூசலாரை தெரியும். ஒன்னல்ல, நீங்க இப்படி நினைச்சு பாருங்களேன். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் அதற்கான எந்த முஸ்தீபுகளும் செய்ய முடியாது, எந்த வாய்ப்புகளும் இல்லை, பணம் இல்லை, எதுவும் இல்லை. அப்படி ஒரு மனம் பூசலாருக்கு வருகிறதாம். சேக்கிழார் எழுதுகிறார். நான் படிச்சு வியக்கிறேன் அதை. சாத்தியமா இது? சாத்தியமா? சாத்தியம்தான். எப்படி சாத்தியம் பாருங்க. அந்த ஊர்ல பூசலார் ராஜா ரெண்டு பேர். ராஜா கோயில் கட்ட தொடங்கிட்டான் சிவனுக்கு. பூசலாருக்கு கோயில் கட்டணும்னு ஆசை, ஆனா காசு இல்ல. எல்லார்கிட்டயும் போய் கேட்கிறார், எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. நிலம் வாங்க முடியல, ஒரு பைசா இல்ல, யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மனசுல மட்டும் ஆசை இருக்கு, சிவனுக்கு கோயில் கட்டணும். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவமானப்படுத்துறது தான் மிச்சமே தவிர பூசலாருக்கு யாரும் எதுவும் கொடுக்கல. பூசலார் என்ன பண்றார்? வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துறாருங்க. பெரிய புராணம் இப்படி சொல்கிறது. நாம் எல்லோரும் மதத்தை ஏதோ செத்தாப்புறமா வாழற அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் செத்தாப்புறமா நமக்கு உதவி புரியும் அப்படின்றதான் வாசிக்கிறோம். கிடையாது. வாழும் காலத்திலேயே நமக்கு இல்லை என்றால் அதனால் எந்த பயனும் இல்லை என்கின்ற கருத்திலே உறுதியுடையவள் நான். ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துறாருங்க, பார்க்கலாம். மனசுல கட்ட தொடங்குறார். எப்படி கட்டுறாருன்னு நீங்க அந்த 10 பாட்டு படிங்களேன். 10 பாட்டு எளிமையா தான் இருக்கும். ஒரு முறை படிச்சா புரியலனாலும் 2-3 முறை படிச்சா புரிஞ்சிரும். ஃபர்ஸ்ட் அவரு லேண்ட் வாங்குறாருங்க மனசுல. முதல்ல லேண்ட் வாங்கல, முதல்ல போய் லேண்ட பாக்குறாரு. அப்புறமா இங்கதான் லேண்டுன்னு முடிவு பண்றாரு. அப்புறமா லேண்ட வாங்குறதுக்கு காசு சேர்க்கிறாரு. அப்புறமா போய் ரிஜிஸ்டர் பண்றாரு. ரிஜிஸ்டர் பண்ணி கோயில் கட்டுறதுக்கு ஆகம விதிகளின்படி ஸ்தபதியை கூப்பிடுறாரு. உட்கார்ந்து செங்கல் செங்கலா கட்டுறாங்க மனுஷன். இந்த எழுச்சி பேச்சாளர்னு சொன்னாங்கல்ல, நான் பசங்க கிட்ட கேட்பேன், எத்தனை பேருக்குப்பா கார் ஓட்டுறதுக்கு ஆசைன்னு. மேக்சிமம் கேட்கிற எல்லா பசங்களும் கை தூக்குவானுங்க. அதுவும் ஆடி கார், லிம்போகினி, எல்லாம் கை தூக்குவாங்க. அதுவும் ஒரு அந்த கலர் எல்லாம் சொல்லி கரெக்டா அது அந்த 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 ஒரு ஃபோர்ஸ்ல அந்த ஈஸ்ட் கோர்ஸ், எங்க சென்னை ஈஸ்ட் கோர்ஸ் ரோட்ல ஓடணும். பசங்க அத்தனை பேரும் கை தூக்குவாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில என்ன தெரியுமா பிரச்சனை? எல்லாருக்குமே ஆசைப்படுறோம். நிறைய பேர் ஏன் டிரைவர் ஆயிடுறாங்க தெரியுமா? யார் காரங்கிறத யோசிக்கிறது இல்ல. யோசிக்கிறது டீடைல்டா யோசிக்கணும். கார் யோசிக்கிறீங்கல்ல, கார் ஓட்டணும்னு வருதுல்ல, என் முதலாளி திண்டிவனத்துல இருந்து போன் பண்றாரு, டே ஆடி கார் வாங்கி வச்சிருக்கிறா, நேரா எடுத்துக்கிட்டு ஈஸ்ட் கோஸ்ட் ரோட் வழியா வந்து சேரு. போறானே, கனவு நிறைவேறுகிறது. எங்க பிரச்சனை? டீடைலிங்ல பிரச்சனை. டீடைல்டா இருக்கிறவங்களுக்கு சேருது. இந்த டீடைலிங் இருக்கு பூசலார் கிட்ட. ஒன்னொன்னா கட்டி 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 செங்கல் செங்கலா மனுஷன் கட்டுறான். கட்டி கோபுரமும் அமைச்சிட்டான். கோபுரமும் அமைச்சிட்டு கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிட்டான். அதே நாள் ராஜாவுக்கும் கும்பாபிஷேகம், ராஜா கட்டின கோவிலுக்கும். இப்பதான் கிளைமேக்ஸ். அந்த லிட்ரேச்சருடைய கிளைமேக்ஸ் இங்கதான். அன்னைக்கு நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம். நைட்டு சிவபெருமான் கனவுல வந்துட்டார். யார் கனவுல? ராஜா கனவுல. Mister Raja, I am not going to come tomorrow for your Kumbhabhishekam. I have another appointment. அங்க போறேன். இன்னொருத்தனும் அன்னைக்கே தான் கும்பாபிஷேகம் வச்சிருக்கான். அங்க போறேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், சாமி தானே, எங்க வேணாலும் இருக்கலாம் தானே, இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் இருக்கலாம் தானே, அதுக்கு பேர் தானே சாமி. இது ஏன் நமக்கு சொல்லப்படுது? இது ஏன் சொல்ல இப்ப சொல்றேன். இந்த அகங்காரம் இருக்குல்ல, எனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது, நான் இப்படியெல்லாம் இருக்கிறேன், இந்த செல்வமெல்லாம் என்னுடையது என்ற அகங்காரம் இருக்குல்ல, அந்த அகங்காரத்துக்கு கிடைச்ச அடிதான். சாமி சொல்லிருச்சு, உன் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது. எங்க போறீங்க நீங்க? நான் பூசலார் சாருடைய கும்பாபிஷேகத்துக்கு போறேன். அது எங்க இருக்குது? அவர் உட்கார்ந்த இடத்த சொல்றார், அட்ரஸும். அடுத்த நாள் கும்பாபிஷேகம் தொடங்கிருச்சுங்க. உள்ளத்துல ராஜா பரிவாரத்தோட வந்துட்டார். பாட்டு இப்படி முடியுது. பரிவாரத்தோட வந்துட்டு கோயிலை தேடினா கோயிலை காண ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்குது. எங்கப்பா கோயில் என்றால் உடனே அவனுக்கு ஞானம் பிறக்கிறது. அது பூசலார் இல்லை, அதுதான் சிவன் கோவில். அவன் சிவன் கோவிலாக மாறி உட்கார்ந்திருந்தான் என்றவுடன் ராஜனும் பரிவாரங்களும் அவன் முன்னால் தாழ்ந்தன என்று சொல்லி அந்த பாட்டை முடிக்கிறார் சேக்கிழார். எனக்கு தெரியாது, நாம் அத்தனை பேரும் இலங்கையிலிருந்து, நீங்கள் அத்தனை பேரும் இலங்கையிலிருந்து வந்தவர்கள் தான். கிளிநொச்சியிலே அந்த புனித பூமியிலே 3 இல்லங்களை வைக்க வேண்டும் என்று ஏன் பரமேஸ்வரனுக்கு மட்டும் தோன்றி இருக்கிறது?
அவன் கோயிலை கட்டுகிறான். முடிந்தால் அந்த கும்பாபிஷேகத்திற்கு நீங்கள் சென்று அவனுக்கான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை சொல்லுகிறேன். எல்லோராலும் எல்லாம் முடிவதில்லை. ஆனால் யாரெல்லாம் முடிகிறதோ அவர்களுக்கு யார் துணை நிற்கிறார்களோ அவர்களுக்கும் வந்து சேர்கிறது. நான் இப்படி சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில் நான் படித்து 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 மனதை கழுவி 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 மனதை அமைதியாக்கி இருக்கிறேன். அமைதியான மனம்தான் தூய்மையான மனம். இது கொஞ்சம் தடுமாறும் பொழுது அழுக்காயிடும், கொஞ்சம் துள்ளும் போது அழுக்காயிடும். அமைதியா சாந்தமா வச்சிருக்கணும். அதனால்தான் முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற பொழுது வல்ல இறைவனின் பேரருளால் உன் மீது சாந்தமும் சமாதானமும் ஏற்படுவதாக சொல்றது. பெரிய புராணத்துல நான் என்னுடைய கல்லூரியில பாடமாக